உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான். ஏ அடியம்மா பார்வதியா, மாயாணம் போவாண்டி, மாண்டவன் தும்பாண்டி, சுடுகாடு போவாண்டி, சுடுகாடு போவாண்டி, ஐயா சுட்ட வேணும் தும்பாண்டி. சுட்ட வேணும் எம்மா பிள்ளைய பிறக்க மாட்டான், பேயழுகிறாண்டமாவான், என் கட்டுக்கு அடங்க மாட்டான், கட்டுக்கு அடங்க மாட்டான், இவன் கையில இருக்க மாட்டான். ஏ அடியம்மா பெண்மகளே, உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான். மாயாணம் போவாண்டி, மாயாணம் இவன் மாண்டவன் தும்பாண்டி, மாண்டவன் எம்மா சுடுகாடு போவாண்டி, சுட்டவனும் திம்பாண்டி, இடுகாடு போவான், இறந்தவனும் திம்பான். கட்டுக்கு அடங்க மாட்டான், கட்டுக்குத்தான் கைலாசத்தில் இருக்க மாட்டான்,
அடங்க மாட்டான், கட்டேக்கு அடங்க மாட்டான்.
கைலாசத்தில் இருக்க மாட்டோம் என்று பகவான் சொன்னவோ, ஆண்டவனே பகவான், ஈஸ்வரனை இறைவா, ஆண்டவா, அவனால ஆவாட்டலை எனக்கு அந்த குழந்தைதான் வேணும்ங்கிறான்.
என்ன வேணும் வேணும் பகவான.
அந்த வேளையில யார் வாரா?
யார் யார் ஐயா?
இதோ நாமளை எல்லாம் சுமக்கிறாளே இந்த அம்மா பூமாதேவி, பூமி பொறுத்தவா.
ஆமா, பூமி பொறுத்த நாட்டியா? ஆமா,
அந்த பூமாதேவி கைலாசம் வருகிறா.
வருகிறா.
கைலாசம் ஆறபோதும் என்ன செய்கிறா?
ஆமையா,
ஆண்டவா பகவானே, இந்த உலகத்துல இறப்ப பிறப்ப தவிர இறப்பே கிடையாது.
பகவானே, கிடையாது.
அதனால எனக்கு நீங்க பூமி பாரத்தை குறைத்து தாங்கள் என்று சொன்னார்.
என்ன ஆமையோ,
பூமாதேவியானவளிடத்திலே, ஏ பூமாதேவி, நீ போம்மா பூலோகம், உன் உயிர் சுமையை நான் குறைத்து தாரேன் என்று தெய்வ வள்ளுவரை பிறவி செய்து அந்த திருவள்ளுவரானவரோ என்ன செய்தார்?
ஆமா, என்ன பூலோகம் குறைத்து தாரேன். ஆமையா, ஆமோ, என்ன?
ஒத்த முரசையை எடுத்து தெய்வ திருவள்ளுவரானவரோ பூலோக வந்து ஒரு தட்டு தான் தட்டியிருக்காரு.
ஆமா, ஆமா,
ஆமா, தட்டியிருக்காங்க.
5-6 சின்ன பையங்களை பார்த்தா கல்லையும் கட்டியும் கொண்டு இருந்தார்.
ஆமா. இருந்தார்.
எரிந்த உடனே அந்த பூமாதேவியான பெண்ணானவள் கேட்ட வாக்குப்படி பகவான் பூ இருக்க பிஞ்சிருக்க காய் இருக்க என்று கனி இருக்க என்று கனியிலையும் கனிஞ்சகனி மட்டும் பழுத்துரும்படி வரையோசடிக்க சொன்னார்.
அவையா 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 மறையோசை அடிக்க சொன்னார்.
ஆனா வள்ளுவரோ மாத்தி அடித்தார்.
என்ன? ஆமா, மாற்றி அடித்தார்.
எப்படி அடித்தாரு?
எப்படி அடித்தார்?
பூ உதிர, பிஞ்சுதிர, காய் உதிர, கனி உதிர, கனியிலையும் கனிஞ்ச கனி மட்டும் பழுத்துதிரும்படி பரையோசடிக்க சொன்னார்.
ஆமா, புரிஞ்சுக்கிற. அவையா ஆமா. ஆ
கனியிலையும் கனியினா தோலுக்கும் எலும்புக்கும் சொந்தமே இல்லாம இருக்கும் பாத்தியா?
என்ன? ஆமா.
அதுதான் கனியிலையும் கனிஞ்ச கனி.
கனிஞ்ச கனியானது.
பூமாதேவி பெண்ணானவள் மறுபடியும் அப்படி பரையோசடித்த உடனே உலகத்துல பூவிலையும் போது, பிஞ்சிலையும் போது, காயிலையும் போது, கனியிலையும் போது, கனியிலையும் கனிஞ்சகனியும் போது, அப்போ எரிக்கவும் தெரியாது, விதைக்கவும் தெரியாது.
அவையா என்ன? ஆமா. ஆமா. அவையா அவையா என்ன? ஆமா, தெரியாது.
நகநாகரிகம் இல்லாத ஒரு காலம் பார்த்துக்கோ.
ஆமா.
நகநாகரிகம் இல்லாத காலத்துல என்ன செய்வாங்க?
என்ன என்ன?
ஊருக்கு கிழக்க கொண்டு போய் ஒரு கரும் பாறையிலே கொண்டு போய் போட்டுருவாங்க.
ஆமா. போட்டுவாங்க.
கரும் பாறையிலேயே போட்ட உடனே அந்த ஊனானது ஊதி வெடிச்சிருமா.
ஆமையா. வெடிச்சிருமா.
நம்ம சருதம் வெடிச்ச உடனே காக்கா கழுவு ஈ புழு எதுவுமே நம்மளுடைய சதுரமானதை கொத்தி திங்காது.
ஆமா. ஆ நீங்க அவ்வளவு
ஊனா இருந்து உடிய ஊன் வடியும் பார்த்துக்கோ.
ஆமா.
அப்படி ஊனாக இருந்து வடியும் போது
ஆமையா.
அந்த சீரும் சிறப்பா உள்ள நேரத்தில் பாடும் நாமலை ஆதரிக்க வேணும் என்று ஸ்ரீ வில்லுண்ணி சாஸ்தா துணையோடும் இருளப்பசாமி துணையோடும் என் அப்பனாகிய பச்சாத்தி மாடசாமி துணையோடும் வாழ்வாண்டு வாசம் செய்து வரக்கூடியவர்கள் RP Paramaraj sound service Pachathi Manikandan Samuel Palarajan பாடும் நாமலை ஆதரிக்க வேண்டும் என்று ஸ்ரீ வில்லுண்ணி சாஸ்தா துணையோடும் இருளப்ப சுவாமி துணையோடும்
ஆமா. என்ன?
துணையோடு
பச்சாத்தி மாடசாமியுடைய துணையோடும் RP Paramaraj sound service.
ஆமையா.
அதாவது பார்க்க சிறந்தது பாபநாசம், குளிக்க சிறந்தது குத்தாலம், கேட்க சிறந்தது
குத்தாலோ RP Paramaraj sound
RP Paramaraj sound service.
Panayankurichi.
இவர்கள் பனையங்குறிச்சி. இந்த சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் ஆர்பரேட்டர் பச்சாத்தி அவர்களும் மணிகண்டன் அவர்களும் சாமுவேல் அவர்களும் பாலரசன் அவர்களும் பாடுநாமலுக்கு லட்சாதி லட்சம் 100 ரூபாயை அன்பு பாராட்டியுள்ளார்கள். அவர்களுக்கு 100 ரூபாய், நமக்கு 100 கோடி.
அவையா ஏ அப்பா 100 கோடி.
அள்ளி வளர்ந்த ஆதரித்துள்ள செல்வ சீமானுடைய குடும்ப குலகோத்திரம் எல்லாம் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
அவையா எப்படி எப்படி?